கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு முன்பு முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் மெசெஞ்சர் கணக்கிலிருந்து தனது சகோதரருக்கு சஞ்சீவவை தாக்குகின்றோம் என்று ஒரு செய்தியை அனுப்பியுள்ளதாகவும், துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு பிறகு வேலை முடிந்தது என்று மற்றொரு செய்தியை அனுப்பியுள்ளதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். மேலும் பிரதான சந்தேக நபராக கருதி தேடப்படும் யுவதி இப்போது கைது செய்யப்பட்டுள்ள தனது தாயாரின் வங்கிக் கணக்கு மூலம் பணத்தை மாற்றியதாகவும், தாக்குதலுக்கு பிறகு நீர்கொழும்பு பகுதியில் துணிகளை வாங்க தனது தாயாரின் வங்கிக் கணக்கை பயன்படுத்தியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது போன்ற முக்கிய செய்திகளை மேலும் விவரமாக படித்து தெரிந்து கொள்ள mypaper.lk என்ற வலைத்தளத்தினுள் சென்று கட்டணம் செலுத்தி வாசித்து பயன்பெறுங்கள். Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.